2025 ஆண்டு பாகிஸ்தானில் நடைபெறவிருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் சாம்பியன்ஷிப் கிண்ணத்துக்கான போட்டிகளில் இந்திய அணி பங்கேற்காமை குறித்து தொடர்ந்தும் சர்ச்சைகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. அரசியல் காரணமாக India அந்த போட்டிகளில் பங்கேற்காது என்று Indian Cricket கட்டுப்பாட்டு சபை ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்துக்கு அறிவித்திருக்கிறது. இந்த செய்தியை சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனமும் பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு அறிவித்திருக்கிறது. இதனையடுத்து Pakistan Cricket கட்டுப்பாட்டு சபை இது தொடர்பில் அதிருப்தியை வெளியிட்டிருக்கிறது. இவ்வாறான நிலைமையில் இந்திய அணி பாகிஸ்தானில் போட்டிகளில் பங்கேற்காமல் விடுமாக இருந்தால் எதிர்வரும் காலங்களில் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் எந்த ஒரு போட்டி இந்தியாவில் நடைபெற்றாலும் அதில் பாகிஸ்தான் பங்கேற்காது என்று பாகிஸ்தான் எச்சரித்திருக்கிறது. அத்துடன் இந்திய அணி பங்கேற்கும் போட்டிகளை மாத்திரம் ஹைபிரிட் வடிவில், அதாவது கலப்பு வடிவில் வேறு நாடுகளில் நடத்துவதற்கும் பாகிஸ்தானிய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை மறுப்பு தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாக பாகிஸ்தானில் நடைபெறவிருக்கின்ற இந்த போட்டிகள் பெரும்பாலும் பாகிஸ்தானிலிருந்து ரத்து செய்யப்பட்டு தென்னாப்பிரிக்காவுக்கு மாற்றப்படலாம் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. எனினும் இது இன்னும் சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தினால் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த நிலையில் தற்போது பாகிஸ்தான் அணியின் தலைவராக இருக்கும் Mohammed Rizwan உருக்கமான வேண்டுகோள் ஒன்றை விடுத்திருக்கிறார். இந்திய வீரர்கள் தனிப்பட்ட ரீதியில் பாகிஸ்தானுக்கு வந்து விளையாட வேண்டும் என்று அவர் கேட்டிருக்கிறார். இது Indian Cricket கட்டுப்பாட்டு சபையும் பாகிஸ்தான் கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபையும் எடுத்துள்ள தீர்மானங்கள், அதில் எவரும் தலையிட முடியாது என்றாலும் கூட Surya Kumar Yadav மற்றும் ராகுல் போன்றவர்கள் பாகிஸ்தானில் வந்து விளையாடுவதை பாகிஸ்தானிய மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றும் Mohammed Rizwan குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இதனை சரி செய்து இரண்டு நாடுகளும் பாகிஸ்தானில் நடைபெறுகின்ற போட்டிகளில் இந்திய அணியை பங்கேற்க செய்ய வேண்டும் என்றும் ரிஸ்வான் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வேண்டுகோள் தற்போது சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்படும் செய்தியாக மாறியிருக்கிறது. இதற்கிடையில் இந்திய அணி இந்த மாத இறுதியில் இடம்பெறவிருக்கின்ற போர்டர் கவாஸ்கர் போட்டிகளுக்காக Australia வுக்கு சென்றிருக்கிறது. ஏற்கனவே விராட் கோலி தமது குடும்பத்துடன் அங்கு சென்றிருக்கிறார். எனினும் இந்த போட்டியில், அதாவது முதல் போட்டியில் மனைவியின் குழந்தை பேருக்காக ரோஹித் சர்மா பங்கேற்க மாட்டார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அவருக்கு பதிலாக அணியின் தலைமையை பும்ரா பொறுப்பேற்பார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த போட்டிகளை பொறுத்தவரையில் 5 போட்டிகள் Australia அணிக்கு எதிராக இந்திய அணி பங்கேற்கவிருக்கிறது. இந்த 5 போட்டிகளில் 4 போட்டிகளிலாவது, அதாவது டெஸ்ட் போட்டிகளிலாவது இந்திய அணி வெற்றி பெறுவாக இருந்தால்தான் எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு இடம்பெறவிருக்கின்ற சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனத்தின் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் இந்திய அணியால் பங்கேற்க முடியும் என்று அறிவிக்கப்படுகிறது. எனவே இந்திய அணியை பொறுத்தவரையில் சவாலான ஒரு போட்டித் தொடருக்கு தற்போது அது பங்கேற்க சென்றிருக்கிறது. எனினும் இந்திய அணி கடந்த மாதத்தில் தமது சொந்த நாட்டிலேயே நியூசிலாந்து அணியுடன் இடம்பெற்ற போட்டிகளில் கண்ட தோல்விகள் அந்த அணியை தேர்தலுக்கு செய்திருக்கின்றன. எனவே மீண்டும் தெம்பூட்டப்பட்டு Australia அணிக்கு எதிரான போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் மீண்டும் டெஸ்ட் தரப்பட்டியலில் India முதலிடத்தை தக்க வைக்க முடியும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சுற்றுலா இந்திய அணிக்கும் தென்னாப்பிரிக்கா அணிக்கும் இடையில் நேற்று நடைபெற்ற மூன்றாவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி 11 ஓட்டங்களால் வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி போட்டித் தொடரில் இந்திய அணி 2-1 என்ற ரீதியில் முன்னிலை வகிக்கிறது. தென்னாப்பிரிக்க செஞ்சுரியனில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட்டுகளை இழந்து 219 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதில் அபிஷேக் சர்மா 25 பந்துகளில் 50 ஓட்டங்களை பெற்றார். திலக் வர்மா 56 பந்துகளில் 107 ஓட்டங்களை பெற்றார். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவர்களின் முடிவில் 7 விக்கெட்டுகளை இழந்து 208 ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போட்டியில் தோல்வியடைந்தது. இதேவேளை இரண்டு அணிகளுக்கும் இடையிலான நான்காவதும் இறுதியுமான 20க்கு 20 போட்டி நாளை நடைபெறவிருக்கிறது. இந்த போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி வெற்றி பெறுமாக இருந்தால் இரண்டு அணிகளுக்கும் இடையிலான போட்டித் தொடர் சமநிலையில் முடிவடையும். இந்திய அணி வெற்றி பெறுமாக இருந்தால் போட்டித் தொடரில் இந்திய அணி 3-1 என்ற ரீதியில் வெற்றி பெறும். எனவே நாளைய போட்டி இரண்டு அணிகளுக்கும் இடையில் முக்கியமான போட்டியாக கருதப்படுகிறது. சுற்றுலா நியூசிலாந்து அணிக்கும் இலங்கை அணிக்கும் இடையிலான முதலாவது சர்வதேச ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற்றிருக்கிறது. டக்வர்த் லூயிஸின் அடிப்படையில் 45 ஓட்டங்களால் இலங்கை அணி வெற்றி பெற்றது. தம்புள்ள ரன்கிரிய மைதானத்தில் நேற்று இந்த போட்டி இடம்பெற்றது. இதன்போது முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி 49.2 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து 324 ஓட்டங்களை பெற்றது. இதில் குசல் மெண்டிஸ் 143 ஓட்டங்களையும் அவிஸ்க பெர்னாண்டோ 100 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். பந்துவீச்சில் நியூசிலாந்து அணியின் சார்பில் ஜேக்கப் டெபி 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி மழை காரணமாக 27 ஓவர்களில் 221 ஓட்டங்களை பெற வேண்டும் என்ற நிர்ணயத்தை பெற்றது. எனினும் நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 27 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 175 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்தது. இதன் காரணமாக நியூசிலாந்து அணி 45 ஓட்டங்களால் இந்த போட்டியில் தோல்வியடைந்தது. நியூசிலாந்து அணியின் will young 48 ஓட்டங்களையும் ரிம் ராபின்சன் 35 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இலங்கை அணிக்கும் நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான மேலும் 2 போட்டிகள் இடம்பெறவிருக்கின்றன.